Hi friends, welcome to Chennai Sivakasi Krackers CSK. இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு cracker ஷாப்போட ப்ரைஸஸ் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, Chennai Crackers. Chennai Crackers வந்து சென்னையில் இருந்தாங்க. இப்போ வந்து சிவகாசியில் அவங்க ஷாப் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Chennai Crackers வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இருக்குது. ஸோ இவங்களுடைய ப்ரைஸ் லிஸ்ட்டு 2024 ப்ரைஸ் லிஸ்ட்டு வந்து அப்லோட் பண்ண போகிறோம் இந்த வீடியோவோட. ஸோ ஒரு சின்ன ரோலப் வீடியோ மாதிரி பண்ணிவிட்டு அதில் வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணிடுறேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாப் கிளாஸ் பிராண்ட்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. தாமா fireworks, inf, அதுக்கப்புறம் சோனி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா wow star, Ramalakshmi, Kathirvelan fireworks, celebrity, இந்த மாதிரி வந்து நிறைய பிராண்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எந்தெந்த பிராண்டில் வந்து ஸ்பெசிஃபிக்காக எதை எதை எடுக்கணுமோ அதை அதை எடுத்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனுடைய ப்ரைஸ் லிஸ்ட்டை அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் Website இல் போய் ஆர்டர் கூட போட்டுக்கலாம். இல்லை வந்து வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் ஆர்டர் சென்ட் பண்ணலாம். இது அப் டு you. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you very much. Thanks for வாட்சிங். Bye bye for now.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with.